DJ Love Radish.
Mixmaster Crew.
கையோடே வழியும் பிறக்கும், வழியோடே யாவும் சிறக்கும்.
இனி எல்லாம் இனிதே நடக்கும் இணைந்தாலே உறவாக இணைவோமே தடையென்ன வாரி, கடலாக கலந்தாலே துளியில்லை பாரி, தமிழாக எழுவோமே தமிழ் வாழத் தொடர்வோமே.
பல்லாயிரம் ஆண்டு தமிழ் தாண்டி வந்ததே வென்று, ஒன்றாகவே நின்று மகிழ்வோடு கூடுவோமே இன்று. தந்தானே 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 தந்தானா தந்தானே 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 தந்தானா தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே. தேசங்கள் கடந்து வந்தோம், தலைமுறைகள் புதிதும் கண்டோம்.
அடையாளம் உடையாமல் நடை போட நாளை பொன்னாளை கொண்டாடுவோமே, எந்த நாளும் இந்நாளில் நாம் கூடுவோமே, மனிதத்தோடு எழுவோமே, தமிழராய் நிமிர்வோமே.
பல்லாயிரம் ஆண்டு தமிழ் தாண்டி வந்ததே வென்று, ஒன்றாகவே நின்று மகிழ்வோடு கூடுவோமே இன்று.
தமிழாக உறவாட ஒரு நாளாய் பொங்கல், தமிழாகி உயிராகி உளம் சேர்ந்ததெங்கள். ஒரு நாளாய் திருநாளாய் தமிழாய் சேர்ந்தோமே, எங்கள் வரலாறை மறுநாளை தனியாய் தாங்கிடுமே பொங்கல். கருவாகி உருவமாகி தந்தே வந்திடுமே எங்கள் உறவெல்லாம் உணர்வாய் எழ வந்ததுவே பொங்கல்.
பல்லாயிரம் ஆண்டு தமிழ் தாண்டி வந்ததே வென்று, ஒன்றாகவே நின்று மகிழ்வோடு கூடுவோமே இன்று.
வேற தானே வேணும்.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தினே கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவிலே 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் விழா கிரான் பிரதேச செயலாளர் பிரிவின் எல்லை கிராமமான ஊத்துச்சேனையில் 2025 2ஆம் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவினை பிரதேச செயலக கலாசார பிரிவும் கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குள் அடங்குகிற சமூக மட்ட அமைப்புகளும் பொதுமக்களும் இணைந்து மிகவும் சிறப்பாக நடத்தினர். இந்த நிகழ்வின் தலைமையாக கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு க. சித்திரவேல் அவர்களுடைய தலைமையில் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றமையை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஆலயத்தினுடைய வளாகம் பொங்கல் விழாவுக்காக கிராம மக்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுப நேரம் பார்க்கப்பட்டு அந்த நேரத்திலே புதிர் அடுத்துவதற்காக ஊத்துச்சேனை கிராமத்தை அண்டி இருக்கிற ஒரு வயல்வெளியிலே புதிரெடுக்கும் நிகழ்வும் முன்னதாக காணொலியிலே நான் பதிவிட்டிருந்தேன். இந்த புதிரெடுக்கும் நிகழ்விலே பிரதேச செயலாளர், நிர்வாக உத்தியோகத்தர், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் உட்பட ஏராளமான பொதுமக்களும் சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிகளும் அங்கு சென்று புதிரெடுத்து வந்தார்கள். புதிர் பாரம்பரியத்தை மீறாத வகையில் புதிரெடுத்து மாட்டு வண்டியிலே அவற்றை வைத்து எடுத்து வந்து ஆலய வளாகத்திற்கு கொண்டு வந்ததும் அவற்றை கைகளால் அடித்து நெல்லை வேறாக்கி இப்பொழுது தூற்றி கொண்டிருக்கின்றதற்கான காட்சியைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முக்காலி என்பார்கள். இது பாரம்பரியமாக அந்த நேரத்திலே காற்றிலே இந்த நெல்களை சரியான நெற்களை ஒரு இடத்திலே எடுத்துக்கொள்வதற்காக காற்றினால் தூற்றப்படுகின்ற ஒரு செயல்முறையை பாரம்பரிய கால நெற்செய்கை முறையிலே காணலாம். அதே நடைமுறையைத்தான் இப்பொழுது இந்த பொங்கல் விழாவிலே பாரம்பரியம் மாறாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவற்றையெல்லாம் இளைய சந்ததிக்கும் வருங்கால பிள்ளைகளுக்கும் அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டு குழுவினர் செய்தமையை நாம் பாராட்டியாக வேண்டும். ஆலய வளாகங்கள் எங்கும் pongal பானைகள் வைக்கப்பட்டது. இது குறிப்பாக ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கின்ற RDS மற்றும் WRDS ஆலய நிர்வாக சபையினர் மற்றும் ஏனைய அமைப்புகள் என பலரும் இணைந்து இந்த pongal பானைகளை தத்தமது கிராமம் சார்பாக எடுத்து வந்து தமக்கேற்ற அலங்காரங்களை எல்லாம் செய்து அந்தந்த இடங்களிலே ஒரு pongal பானை வைத்துக் கொண்டார்கள். அத்தோடு பிரதான pongal அங்கே மடை பரவுகின்ற நேரத்திலே இவர்களும் தத்தமக்குரிய இடத்திலே அந்த மடை பரகி எல்லோரும் தேவார பாராயணங்களை எல்லாம் பாடி அழகான முறையிலே இந்த pongal விழாவில் தமது வழிபாடுகளை செய்தமையை உண்மையில் அழகான முறையில் சிறப்பாகவும் குறிப்பிட்டாக வேண்டும். ஒருபுறம் pongal விழாவிற்கான pongal ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்க, மறுமுனையிலே இந்த pongal விழாவினை சிறப்பிக்கின்ற வகையிலே கலாசார நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளும் நடைபெற்றிருந்தது. இந்த கலாசார நிகழ்விலே பாடசாலை மாணவர்கள், அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் என பலரும் ஆர்வமாக தத்தமது செயற்பாடு ஈடுபட்டு கொண்டிருந்தமையும் எமது கமராவிலே பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தற்பொழுது இந்த சம்பிரதாயபூர்வ நிகழ்விலே ஏற்கனவே நாங்கள் பொலி தூற்றியதை காட்டியிருந்தோம். இப்பொழுது தூற்றிய பொலியை கொண்டு அவற்றை குத்தி அரிசாக்குகின்ற செயற்பாட்டை தான் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். இது பிரதான பொங்கலுக்கான ஏற்பாடாகவே இதை காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பொங்கலுக்கான ஏற்பாடுகளும் மறுமுறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்க பிரதான பொங்கலுக்கான ஏற்பாடாக இப்பொழுது உரலிலே புதிய நெல் இடப்பட்டு அவை பொங்கலுக்கான அரிசியாக்குவதற்கான செயற்பாடு இப்பொழுது உத்தியோகபூர்வமாக சம்பிரதாயபூர்வமாக பிரதேச செயலாளர் அமைப்புகளுடைய பிரதிகள் அனைவரும் இணைந்து இவற்றை ஆரம்பித்து வைக்கிறார்கள். இவ்வாறு நெல் குத்தப்பட்டு பிரதான பொங்கலுக்குரிய அரிசி எடுக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதான pongal பானை வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏனைய கிராமங்கள் சார்பான pongal பானைகளும் வைக்கப்பட்டதை தொடர்ந்து தத்தமது பொங்கல்கள் பொங்கி வருகின்ற பொழுது எல்லோரும் பொங்கலோ pongal, பொங்கலோ pongal என்று தத்தமது pongal பானைகளுக்குள் அரிசி இட்டு கொண்டதை எமது கமராவிலே காணக்கூடியதாக பதிவு செய்யக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகள் ஆலய முன்றிலே ஆரம்பமானது.
வேதமும் போதும் நால்வர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவள் மாட வீதியில் மருகல் நிலாவி மயிந்த சொல்லாய் செங்கையலார்.
தர்சாய தூர்வோடீகிதம் பவதாய தர்ச்சனே நமஹ. 2025ஆம் ஆண்டிற்கான குரோதி வருட தைத்திருநாள் விழாவினை, பொங்கல் விழாவினை முன்னிட்டு கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகமும் அனைத்து பொது அமைப்புகளும் இணைந்து நடாத்தும் இந்நிகழ்வானது ஊத்துச்சேனை ஸ்ரீ சிவகாம சுந்தரியாம் ஸ்ரீ முத்துமகமாரி அம்பாள் ஆலய முன்றலிலே அன்னையின் பாதார முன்றலில் நடாத்தப்படும் இந்நிகழ்வானது எந்த ஒரு இடைக்கூறுமின்றி சீருற்று நடாத்தப்பட வேண்டுமென்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வதோடு.
குருக்கள் ஐயாவின் ஆசிரியை அடுத்து பாடசாலை மாணவர்களுடைய கலை நிகழ்வுகள் நிகழ்வினை அலங்கரித்தன. குறிப்பாக வரவேற்பு நடனம் பார்வையாளருடைய மிக பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது என்பதை இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அலுவலக உத்தியோகஸ்தர்கள், அத்தோடு எங்களுடைய பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி செயற்படுத்துகின்ற சகல சமூக மட்ட அமைப்புகளினுடைய பிரதானிகள், உறுப்பினர்கள், அத்தோடு எங்களுடைய அந்த பாடசாலை அதிபர் ஆசிரியர்களோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற வீரநகர் பாடசாலையினுடைய அன்புக்குரிய மாணவர்கள், அத்தோடு பொதுநல விரும்பிகள் அனைவருக்கும் சுருக்கமாக என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இந்த பொங்கல் விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மக்கள் பரந்து வாழ்கின்ற பிரதேசங்களில், எங்களுடைய உள்நாட்டுகளில் மட்டுமன்றி வெளிநாடுகளில் பரந்து வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் அனைவரும் இந்த உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றனர். நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய இந்த தமிழ் மக்களினுடைய இருப்பு அல்லது ஒரு சமுதாயம் கலாச்சார குழுத்தினுடைய இருப்பானது அவர்களினுடைய இந்த கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை தொடர்ச்சியாக பேணி வருவதில் தான் தங்கியிருக்கின்றது. அந்த வகையிலே பல விஞ்ஞான வளர்ச்சி, நவநாகரிகம் என்ப வளர்ச்சிகளுக்கு மத்தியில் இன்றும் எங்களுடைய இந்த கலை கலாச்சாரங்களை முற்று முழுதாக மாந்துபட்டு போகாமல் இன்னும் பேணி பாதுகாக்கின்ற பிரதேசங்களாக எங்களுடைய இவ்வாறான கிராமங்கள் விளங்குகின்றன.
கலை நிகழ்வுகள் அனைத்தும் தொடர்ந்து இறுதியாக இந்து கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களால் நன்றி உரை நிகழ்த்தப்பட்டது. இந்த பொங்கல் விழா சிறப்பு நடைபெறுவதற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைத்த அனைவருக்கும் திரு அதிரன் அவர்கள் சிறப்பான நன்றியுரை மூலமாக தமது நன்றிகளை காணிக்கையாக்கினார். இந்த நிகழ்வினுடைய வரவேற்புரையை பிரதேச செயலகத்தினுடைய கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு பானா சிவராம் அவர்கள் நிகழ்த்தியிருந்தமையும் இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். நிகழ்வுகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து பிரதான பூசைகள் ஆரம்பமாகின. பிரதான பூசைகளை அனைத்தையும் தொடர்ந்து ஊத்துச்சேனை கிராமத்தினுடைய பொதுமக்களாலும் பொது அமைப்புகளாலும் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்குமான மதிய போசனமும் வழங்கப்பட்டது. உண்மையில் 2025ஆம் ஆண்டுக்குரிய பிரதேச செயலக பொங்கல் விழாவானது ஊத்துச்சேனை கிராமத்திலே பிரதேச செயலக பொது அமைப்புகளும் பிரதேச செயலக கலாச்சார பிரிவும் இணைந்து செய்த இந்த நிகழ்வு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என தமது கிராம மக்கள் சார்பாக கிராம சங்கத்தினுடைய பொருளாளர் அவர்கள் தமது நன்றி உரையிலே குறிப்பிட்டார். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான பிரதேச மட்ட பொங்கல் விழா மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று இனிதே நிறைவு பெற்றமையை இங்கே நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.